நீர், நீர், நீர். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
கனம் நீதிபதி அவர்களே, இதோ இந்த குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டிருக்கும் இவர் மனிதர்களின் வாழ்வாதாரத்துக்கு மிகவும் முக்கியமானவர். நீரின்றி அமையாத உலகு என்ற வள்ளுவரின் வாக்கிற்கு சொந்தமானவரை இன்று நாம் பாட்டில்களில் அடைத்து வைத்துள்ளோம். அதற்கு காரணம் அசுத்தமாக மாறிவிட்டதால் சுத்தமான நீரை பணம் கொடுத்து வாங்க வேண்டியுள்ளது. அசுத்தமான நீரா காலரா, விஷக்காய்ச்சல் போன்ற பல நோய்கள் பரவுகின்றன. எனவே இவருக்கு தக்க தண்டனை தரும்படி தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் அசுத்தமாக இருப்பதை பற்றி ஏதாவது கூற விரும்புகிறீர்களா?
அம்மா, நாங்கள் பூமிக்கு வரும் வரை சுத்தமாகத்தான் இருந்தோம். ஆனால் மனிதர்கள் எங்கள் மீது பிளாஸ்டிக் கழிவுகளை நிரப்பி அசுத்தமாக்கி விட்டார்கள். எனவே என்னால் பாதிக்கப்படும் நிலத்தையும் விசாரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
நிலம், நிலம், நிலம். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. அம்மா, நான் செடி கொடிகளையும் மனிதர்களையும் ஏன் இந்த நீரையும் கூட தாங்குகிறேன். அதனால் என்னை பூமாதேவி என்று அழைப்பார்கள். ஆனால் என்னை இந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்தி வைத்திருப்பது மிகவும் வருத்தமாக உள்ளது.
அப்ஜெக்ஷன் மயிலா. பெற்ற பிள்ளையை கள்ளிப்பால் கொடுத்து கொல்வதைப் போல நீ பூகம்பம் என்ற பெயரில் கொல்கிறாய்.
நான் ஒன்றும் அப்படி செய்யவில்லை. வளமாடு என் மேல் துளையிடுகிறார்கள். பல ஆண்டுகளாக சுமந்து வந்த மரங்களை ஒரே நொடியில் வெட்டி வீழ்த்தி விடுகிறார்கள். மேலும் பல கழிவுகளை கொட்டி என்னை சேதப்படுத்துகிறார்கள். இவ்வாறு என்னை துளையிடுவதால் நெருப்பு குழம்பு வெளிவருகிறது. எனவே இவ்வழக்கில் நெருப்பையும் விசாரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். Permission granted.
நெருப்பு, நெருப்பு, நெருப்பு. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்ல உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றுமில்லை.
நீரின் சுனாமியும் நிலத்தின் பூகம்பமும் உங்களால் தான் உருவாகிறது என்கிறார்கள் இந்த நீரும் நிலமும். இதற்கு உங்கள் பதில் என்ன?
பூமிக்கு அடியே தீக்குழம்பாகவும் மேலே சூரியனாகவும் இருக்கின்றேன். இந்த நீரை மேகமாக மாற்றி மழையை பொழியச் செய்வதும் என் வேலைதான். மனிதர்கள் என்னை ஆக்கவும் அழிக்கவும் பயன்படுத்துவார்கள். மேலும் அசுத்தமான குப்பை கழிவுகளை எரிக்கும் நான் காற்றில் கலந்து காற்றை மாசுபடுத்துகிறேன். அதற்கு மனிதர்கள் தான் காரணம். எனவே காற்றையும் விசாரிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
காற்று, காற்று, காற்று.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
நீங்கள் நெருப்பு புகையால் மாசுபடுவதற்கு மனிதர்களே காரணம் என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா?
ஆமாம் அம்மா, ஒரு காலத்தில் நான் பூமியை சுற்றி சுத்தமாக சுற்றி திரிந்தேன். ஆனால் இப்போது மனிதர்களால் நான் அசுத்தமடைந்த நோயாளியாகிவிட்டேன்.
மனிதர்கள் தான் என்று கூறுவது மிகவும் தவறு. இப்பொழுது நாங்கள் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அமைத்து கட்டுப்படுத்தி வருகிறோம்.
தொழிற்சாலை கழிவுகள், வாகனத்தின் புகை போன்றவற்றால் என்னை அசுத்தப்படுத்தி விட்டார்கள். மேலும் மனிதன் தன்னையும் அழித்து என்னை மாசடைய செய்கிறான் சிகரெட் புகையின் மூலம். புகை நமக்கு பகை என்று எழுதி வைத்தால் மட்டும் போதுமா? அதை கட்டுப்படுத்த வேண்டாமா? இதனால் என்னையும் சேர்ந்த ஆகாயமும் பாதிக்கப்பட்டு நீதி கேட்டு வந்துள்ளது. எனவே ஆகாயத்தை மலைக்கு சேர்த்துக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன்.
Permission granted.
ஆகாயம், ஆகாயம், ஆகாயம். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
ஆகாயத்திற்கு எப்படி மனிதர்கள் தீங்கு விளைவிக்க முடியும்? எனவே ஆகாயத்தை வழக்கில் சேர்த்துக் கொள்ள முடியாது.
Objection overruled. உங்களுக்கு மனிதர்களால் தீங்கு ஏற்படுகிறதா?
ஆமாம் அம்மா, அசுத்தமான காற்றினால் எனக்கும் பூமிக்கும் இடையே உள்ள ஓசோன் மண்டலத்தில் ஓட்டை விழுகின்றது. இதனால் புற ஊதா கதிர்கள் பூமியை நேரடியாக தாக்குகிறது அம்மா. மேலும் இந்த காற்றினால் சுத்தமான நீராவியை சுமந்த நான் இன்று கரும்புகையை சுமந்து அமிலமழையை பொழிகிறேன். மேலும் ராக்கெட் புகையும் என்னை சேதப்படுத்துகிறது. எனவே எங்களுக்கு தக்க தீர்ப்பினை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன யாராயும் எங்களை குற்றவாளி என்று சொல்கிறீர்கள்? இதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
என்னை மாசுபடுத்துவது நீங்கள்தான்.
எங்களை மாசுபடுத்துவது நீங்கள்தான்.
இல்லை, உங்கள் அழிவிற்கு நீங்கள் தான் காரணம்.
இல்லை, நீங்கள்தான்.
இல்லை, நீங்கள்தான்.
இல்லை, நீங்கள் தான்.
Order, order, order. இந்த ஐம்பூதங்கள் கூறியபடி முழுக்க முழுக்க மனிதர்களே காரணம் கிடையாது. எனினும் மாசிற்கு ஏதோ ஒரு வகையில் மனிதர்களும் காரணம் என்பதை கருத்தில் கொண்டு இவர்களை பற்றிய விழிப்புணர்வு பேரணியை மனிதர்கள் நடத்த வேண்டும் என்று தீர்ப்பளிக்கிறேன். மேலும் இயற்கை அன்னையின் வரமாகிய உங்களை பாதுகாப்போம் என்று இந்த நீதிமன்றம் உறுதியளிக்கிறது.
நன்றி.
நன்றி.